சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. ஒரு அழகான வீடு பார்க்க வந்திருக்கோம். இடம் பார்த்தீங்கன்னா 2520 சதுரடி இடம். 20 வருஷம் வீடு. ஆனால் அப்போ கருங்கல்லையும் நல்லா ஆற்று மணலில் சூப்பராக கட்டின வீடு. அது வடக்கு பார்த்த வீடு. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கூட நல்ல தென்னை மரம், இது மாமரம், நல்லா மாங்காய் காய்ச்சி கிடக்குது. அதை பறித்து சாப்பிடவே இங்கே இருந்து ஆள் இல்லை. அவ்வளோ மரங்கள் காய்ச்சி கொட்டுது. அப்படியே அருமையான ஒரு இடம். நல்லா நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர், காவிரி வாட்டரு, போரு. நண்பர்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீட்டுக்கு பட்டா இருக்குது, பத்திரம் எல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 46 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் தான் விலை குறைப்பாங்க. நல்ல அருமையான வீடு, ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வீடு கட்டி 20 வருஷங்கள் ஆகுது. ஆனால் நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கு இப்போ கட்டுற வீட்டுக்கெல்லாம் இருக்காது, உங்களுக்கே தெரியும். நல்ல அனுபவம் உள்ளவங்களுக்கு இதை கேட்டால் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த வீடு நல்லா வாழ்ந்த வீடு இது. அதனால் இந்த வீட்டில் வந்து உண்மையிலேயே பிடிச்சா நம்ம இதில் வாழலாம், இல்லையா அப்படியே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வேறு மாதிரி புதுப்பிச்சிருக்கலாம், இல்லையா ரிமூவ் பண்ணி கூட புதுசாக கூட கட்டிக்கலாம். ரெண்டு பெட்ரூமு, அழகா கிச்சனு, பின்ப சைடில் வந்து ஒரு கொல்லை மாதிரி ஒரு கதவு வச்சுருக்காங்க. காவிரி வாட்டர் இருக்குது, போர் இருக்குது. நல்லா நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர், நல்லா ஸ்கொயராக இருக்கும் இடம். 46 லட்சம். அதுவும் வடக்கு பார்த்த வீடு, நல்லா காற்று வரக்கூடிய வீடு, சூப்பராக இருக்குது வீடு. இந்த விலைக்கு அதுவும் திருச்சி திருவெறும்பூர் அருகில் வாங்க முடியாது. இந்த வீடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி திருவெறும்பூர் பிஹெச்எலுக்கு பின்னாடி இருக்குது இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு, சூப்பராக இருக்கும். நல்லா தென்னை மரமே இருக்குது. நல்லா காய்க்கிற வந்து தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, இது இருக்குது, கருவேப்பிலை மரம் இருக்குது. எல்லா மரமும் இதில் வச்சுருக்காங்க. நல்லா இடம் சுற்றி பாருங்க, நல்லா காம்பவுண்டு, நல்லா துணி துவைச்சி காய வைக்கிற அளவுக்கு நல்லா வந்து கல் எல்லாம் அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சில வீடெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி, திருச்சிலேருந்து கொஞ்சம் தள்ளி வாங்கினா தான் இந்த மாதிரி நம்மளுக்கு இடம் விஸ்தாரமாகவும் நல்லா பெருசாகவும் பொறுமையாக அமைதியாகவும் இருக்க முடியும். அழகான வீடு நண்பர்களே. இது மாதிரி ஒரு விலை குறைவாக வர வீடை மிஸ் பண்ண வேணாம். பார்த்தவங்களே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுவும் வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க வீடு பூரா.